இப்போ வந்து நம்ம அந்த ஈஸியான ரெசிபி பண்ணுறதுக்காக ரெண்டு கேப்சிகம் எடுத்துருக்குறோம். இதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். கட் பண்ணிட வேண்டியது தான். பாருங்கள், இதெல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த கேப்சிகத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. மீதி சேர்க்கும்போது பார்க்கலாம். பாருங்க, கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாம் எண்ணெய் சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் போதும், ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி பிச்சு போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்கலாம். இது கூட நான் இப்போ கால் கப்பு துருவின தேங்காய் சேர்க்குறேன். நம்ம ரெண்டு கேப்சிகம் எடுத்துருக்குறோம், அதுக்கு தான் இவ்வளோ தேங்காய் சேர்க்குறேன். நீங்கள் ஜாஸ்தி எடுக்கிறா இருந்தால் தேங்காய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமா கிளறிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வைக்கலாம். ஏன்னா இது தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். மூடி வச்சிட்றேன். ஒரு மூணு நிமிஷம் இது வேகட்டும், ரெடி ஆகிடும். இடையில திறந்து பார்த்து கிளறிப்போம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு தான் வேக வைக்கணும். ஏன்னா நம்ம இதில் தண்ணி சேர்க்கலை. அது மட்டும் இல்லை, தண்ணி சேர்க்காம நல்லா வேக வைக்கணும். அதனால ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இதை கிளறிட்டு உப்பு க கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தபோது எனக்கு கொஞ்சமாக உப்பு குறையுது, அதனால் ஒரு பிஞ்ச் உப்பு கூட சேர்க்குறேன். உப்பு வந்து இதில் சீக்கிரமாக ஜாஸ்தி ஆகிடும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம புளி எதுவும் சேர்க்க மாட்டோம். வேகட்டும், ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சா போதும். பாருங்க, மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வரை ஆயிடுச்சு. நம்ம கேப்சிகம் வரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நாம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இதில் வந்து கடைசியாக நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது தேங்காய் எண்ணெய். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம ஹெல்த்தியான கேப்சிகம் ரெசிபி. இங்கே கேரளாவில் வந்து தோரன்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள்.